அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதற்கட்டமாக இன்றைய தினம் அனைத்துலக பெண்கள் தினத்தினை கொண்டாடுகின்ற அனைத்து பெண்களுக்கும் எனது மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். meera Tamil ஊடகம் ஊடாக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வேளையில் தான் இன்றைய தினம் பெருமை மிகு இந்த தினத்தினை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்கள் தொடர்பான பல்வேறுபட்ட பெருமை கதைகளை நாங்கள் பேசிக்கொள்ளலாம். ஆனாலும் இன்றைய நாளில் நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். இன்றைய இந்த பெண்கள் தினத்தில் இலங்கையில் குறிப்பாக இந்த வடக்கு மாகாணத்தில் தமிழர் பிரதேசம் ஒன்றில் நடந்த ஒரு கவலைக்குரிய சம்பவம் தொடர்பாக முகநூல் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. அது என்ன விடயம் என்று பலரும் அறிந்திருப்பீர்கள். ஒரு பாடசாலை மாணவி ஒருவரை ஒரு யூடியூபர் ஒருவர் அத்துமீறி அவரது வீட்டிற்குள் நுழைந்து அவரை வீடியோ எடுக்க வீடியோ எடுக்க வர சொல்லி வற்புறுத்துகின்ற அந்த சம்பவம் நடந்து இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. குறித்த நபர் தனது யூடியூப் சேனலூடாக புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களிடமிருந்து பணத்தை பெற்று அதனை ஏழைகளுக்கு உதவுவதாக வீடியோக்களை தரவேற்றி வருகின்றார். இந்த இடத்தில் தான் அவர் குறித்த பேசுபொருள் தற்பொழுது சமூக வலைத்தளத்தில் ஆக்கிரமித்து இருக்கின்றது. நடந்த சம்பவம் தொடர்பாக சற்று விரிவாக பார்க்கலாம். அந்த நபர் அந்த வீட்டினுள் அத்துமீறி உள்நுழைவதையும் நாங்கள் பார்க்கலாம். அத்துமீறி என்பதை விட யாருமே அழைக்காத நிலையில் அவர் தானாகவே அந்த வீட்டிற்குள் செல்லுகின்றார். அவருக்கு பின்னால் தான் அந்த வீட்டுக்காரர்கள் செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு செல்லுகின்ற நபர் அங்கே ஒரு 18 வயது நிரம்பிய ஒரு பெண் பிள்ளை இருப்பதாக காணொலியில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பெண் பிள்ளையை வெளியே வர சொல்லுமாறு கூறுகின்றார் அவரது தாயாருக்கு. நான் நினைக்கிறேன் அந்த குடும்பம் ஒரு பெண் தலைமைத்துவத்தை கொண்ட ஒரு குடும்பம் என்று நினைக்கிறேன். இன்றைய மகளிர் தினத்தில் அந்த விடயத்தினை நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்ளலாம். ஈழத்தில் யுத்தம் தந்த வடுக்களில் இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களும் ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிகளை கடந்தும் பல குடும்பங்கள் இந்த பொருளாதார நெருக்கடியிலும் உழைத்து பல குடும்பங்கள் ஏதோ தங்களது வாழ்க்கையினை ஓட்டி வருகின்ற நிலையில் உழைக்க முடியாமல் பல குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையும் இருக்கின்றது. அவ்வாறான குடும்பங்களினை இவ்வாறானவர்கள் தங்களது பிரபலத்திற்காகவும் தங்களது இந்த சமூக வலைத்தளம் மீது உள்ள அந்த மோகத்தின் காரணமாகவும் அதே போல் இந்த சமூக வலைத்தளத்தினூடாக இந்த பணம் சம்பாதிக்கின்ற அந்த மோகத்தினூடாகவும் அவ்வாறான குடும்பங்களினை இவர்கள் பயன்படுத்தி வருவது வந்து ஒரு வெட்கக்கேடான ஒரு விடயமாகத்தான் இந்த இடத்தில் பார்க்கலாம். முக்கியமாக அந்த தாய்க்கு கூறுகின்றார் பிள்ளையை வரச் சொல்லுமாறு. அப்ப அந்த தாயை கூறுகின்றார் பிள்ளையை வரச் சொல்லுங்கள் என்று இன்னொருவரிடம் கூறுகின்றார். பிள்ளை என்று கூப்பிட்டு கொண்டு போகின்றார். அதன் போது அந்த மாணவி அழுத குரலில், அது ஒரு அழுகை குரலில் அந்த மாணவி கூறுகின்றார், நான் வரவில்லை, அவர் என்னை வீடியோ எடுப்பார் என்று சொல்லி. அந்த மாணவி இவ்வாறு கூறுகின்ற அந்த குரல் வந்து மிகவும் ஒரு வேதனைக்குரிய ஒரு குரலாக இருக்கின்றது. நன்றாக உய்த்துணர்ந்து அந்த குரலினை கேட்பீர்களாக இருந்தால் மிகவும் ஒரு வேதனைக்குரிய, எப்படித்தான் வறுமையான ஏழ்மையான ஒரு குடும்பமாக இருந்தாலும் தமக்கும் ஒரு ஒரு மானம் இருக்கின்றது, மானம் என்ற ஒரு விடயம் இருக்கின்றது, தமக்கும் ஒரு கௌரவம் இருக்கின்றது என்பதனை அந்த அந்த பள்ளி மாணவியின் அந்த குரலில், தழுதழுத்த குரலில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனை மீறி அந்த நபருக்கு அந்த மாணவியின் தாய் கூறுகின்றார், நீங்கள் வீடியோவில் போடுவீர்களாம், போட வேண்டாம், அந்த வீடியோவில் போட வேண்டாம், சும்மா அந்த மக அவாவை கூப்பிட்டு கதையுங்கள் என்று அந்த மாணவியின் தாய் கூறுகின்றார். ஆனாலும் அவ்வாறு அந்த தாய் கூறுவதற்கு நக்கலாக அவர் கூறுகின்றார், வீடியோவில் இல்லை ஆடியோவில் காட்டுவோம் என்று அவர் நக்கலாக கூறுகின்றார். மிக மிக ஒரு ஆணவம் மிகுந்த ஒரு நபராகத்தான் அவர் தன்னை அங்கே அடையாளப்படுத்துவதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர் புலம்பெயர்ந்த மக்களிடமிருந்து பணத்தினை பெற்று உதவி செய்து வருகின்ற நிலையில் தனது சொந்த பணம் என்பதையும் விட இன்னொருவரிடமிருந்து பணத்தினை பெற்று அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர். குறித்த நபரும் அந்த உதவியை செய்வது என்பது தனது வீடியோக்களை ஓட வைத்து அதன் மூலமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த வீடியோவை, இந்த உதவியை செய்து வருகின்றாரே அன்றி வேறு எந்த காரணமும் இல்லை. இவர் குறிப்பிட்ட சில நாட்களுக்கு முன்னர், குறிப்பாக இந்த உலகம் முழுவதும் கொரோனா வந்த போதுதான் இங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய பல யூடியூப் சேனல்கள் வந்து ஆரம்பமாகின. அந்த வேளையில் தான் இவரை போன்ற பலர் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து பல்வேறுபட்ட விடயங்களினை வெளிப்படுத்தி வந்திருக்காங்க. இவர் ஆரம்பத்தில் யூடியூப் சேனல் ஆரம்பித்த போது இவரது ஆரம்ப வீடியோக்களை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இவரது ஆரம்ப வீடியோக்கள் என்பது ஒரு சம்பவங்களை விவரிப்பது, ஒரு சம்பவத்தை, அதாவது குற்றம் சார்ந்த சில சம்பவங்களை விவரிப்பது. அந்த வேளையில் ஊடகங்களில் கூட அந்த சம்பவங்கள் வந்திருக்காது. ஆனால் இவர் இயற்றுவதாகத்தான் அந்த சம்பவங்களை நாங்கள் பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் எந்த இடத்திலையுமே எந்த மீடியாவிலுமே வராத ஒரு சம்பவத்தினை இவர் தான் நேரே கண்டதாக கூறுவார். அவர் இவ்வளவு ஒரு பிராடத்தனம் செய்து இந்த யூடியூப் சேனலுக்கு வந்த இவர் தற்பொழுது வந்து இவ்வாறு இவர் வீடியோக்களை அப்லோட் பண்ணி கொண்டிருந்த வேளையில் தான் இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய சிலர் இவரை தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். இவரை தொடர்பு கொண்டு கேட்டிருக்கின்றார்கள், நாங்கள் உங்கள் ஊடாக நாங்கள் உதவி செய்யலாமா, அதனை வெளிப்படைத்தன்மையுடன் நீங்கள் செய்ய வேண்டும். வெளிப்படைத்தன்மை என்பது வந்து நீங்கள் அந்த உறவு, அந்த குடும்பங்களுக்கு நீங்கள் உதவி செய்வதை நீங்கள் வீடியோ எடுத்து உங்கள் யூடியூப் சேனல், யூடியூப் தளத்தில் நீங்கள் அப்லோட் செய்ய வேண்டும். இதனை நாங்கள் பார்த்து உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று அவர்களும் இவருக்கு ஒரு தீனியினை போட்டிருக்கின்றார்கள். இவரும் சரி என்று அந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார். அந்த இடத்திற்கு வந்து இவர் மீது பல்வேறுபட்ட விமர்சனங்களும் இருக்கின்றது. பொது வழியில் இவர் அந்த புலம்பெயர்ந்த மக்களிடமிருந்து பணத்தினை பெற்று அந்த பணத்தில் தானும் கொள்ளையடிப்பதாக கூட பலர் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் கூறி வருகின்றார்கள். ஆனால் எங்களுக்கு அந்த பக்கமெல்லாம் தேவையில்லை. ஆனால் இவர் இந்த பெண் பிள்ளை தொடர்பாக இவர் நடந்து கொண்ட ஒரு விடயம் வந்து மிக மிக ஒரு அநாகரிகமான விடயம் என்பதனை விட ஒரு சட்டத்துக்கு முரணான ஒரு சட்டவிரோதமான செயல் ஒன்றினை இவர் செய்திருக்கின்றார். சமூக வலைத்தளத்தினை தவறாக பயன்படுத்தியிருக்கின்றார். ஒரு பெண் பிள்ளை விருப்பமின்றி காணப்படுகின்ற போது அத்துமீறி அவரை வீடியோ எடுப்பதற்கு இவர் முயற்சி செய்திருக்கின்றார். அதே போல் அவர்களை ஏளனம் செய்திருக்கின்றார். இவர் தனது இந்த செல்வாக்கினை பயன்படுத்தி தான் தான் ஏதோ தனது சொந்த பணத்தில் உதவி செய்ய வந்திருப்பதாக காட்டி அவர்களது இந்த வறுமை நிலையினை வந்து குறிப்பாக அங்கே ஆண்கள் யாருமே இல்லை என்று நினைக்கின்றேன். அங்கே இருக்கக்கூடியவர்கள் பெண் தலைமைத்துவம் கொண்ட ஒரு குடும்பம் என்று நினைக்கிறேன். அப்படியான ஒரு குடும்பத்தில் பெண்கள் இருக்கக்கூடிய அந்த பலவீனம், அவர்களது அந்த பலவீனத்தை பயன்படுத்தி இவர் தனது ஆணவத்தினை வெளிப்படுத்தி அவர்களை மிரட்டுவதையும் நாங்கள் அந்த வீடியோவில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே ஒரு அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறலாக காணப்படுகின்றது. இந்த மனித உரிமை மீறல் தொடர்பாக தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல பிரபலமான சட்டத்தரணிகள் இவருக்கு எதிராக வழக்கு தொடர்வதற்கு முன்வந்திருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தி கிடைத்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலும் சரி அல்லது வடக்கிலும் சரி இருக்கக்கூடிய பல சட்டத்தரணிகளும் சரி அல்லது சமூக அக்கறை கொண்ட பலரும் இது தொடர்பாக குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். இது தொடர்பாக கல்வித்துறையை சார்ந்தவர்களும் வந்து தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அந்த மாணவி, அவர் ஒரு பாடசாலை மாணவி என்ற அடிப்படையில் ஒரு பாடசாலை மாணவியின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்தது மட்டுமல்லாமல் அவரது விருப்பமின்றியே அவரை வீடியோ எடுப்பதற்கு இவர் முயன்றது, அதேபோல் அவரை வற்புறுத்தியது போன்ற பல்வேறுபட்ட காரணங்களை அடிப்படையாக வைத்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவிருக்கின்றது. இதன் அடிப்படையில் அந்த நபர் இன்னும் சில மணித்தியாலங்களில் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருப்பதை நாங்கள் இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் அந்த மாணவியினை இவர் சில கேள்விகள் கேட்பது வந்து மிகவும் ஒரு அநாகரிகமான சில கேள்விகளை கேட்கின்றார். பிள்ளை என்ன லவ் பண்றீங்களோ என்று ஒரு பாடசாலை மாணவியை பார்த்து கேட்கின்றார். என்று சொன்னால் அவர் வெட்கப்பட்டு உள்ளுக்கு நிற்கிறார் அல்லது அவர் வீடியோவுக்கு வர விருப்பம் இல்லாமல் இருக்கிறார் என்பதனை காரணமாக வைத்து பிள்ளை என்ன யாரையும் லவ் பண்ணுகிறீர்களோ என்று இவர் கேட்பது அந்த பெண்ணை மன ரீதியாக தாக்குவதான ஒரு செயல்முறையாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றொரு விடயம், அந்த பாடசாலை மாணவியினை வந்து மன ரீதியாக துன்புறுத்தக்கூடிய ஒரு வார்த்தை பிரயோகத்தையும் அவர் பயன்படுத்துகிறார். நாங்கள் இவாவை வீடியோ போடுவதற்கு, இவாவை வீடியோ போட்டுத்தான் நாங்கள் இந்த எங்களது வீடியோவை ஓட்டுவதற்கு இவா என்ன ஐஸ்வர்யா ராஜா என்று கூட அவர் அந்த இடத்தில் கேள்வி கேட்பது கூட மிகவும் ஒரு அநாகரிகமான ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தயவு செய்து இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து ஒரு விடயத்தினை கவனிக்க வேண்டும். நீங்கள் ஏதோ இந்த குளிரிலும் பனியிலும் பல்வேறுபட்ட துன்பங்களை அனுபவித்து நீங்கள் உழைத்து அந்த உழைப்பில் இந்த தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஏழ்மையான மக்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நாங்கள் புண்ணியத்தை தேட வேண்டும் என்று ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் நீங்கள் அனுப்புகின்ற இந்த பணம் நல்லவர்கள் ஊடாக பரிமாறப்படுகின்றதா என்பதனை நீங்கள் முதற்கட்டம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமாதான காலத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த தமிழ் மக்கள் சார்ந்து வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய உதவிகள் தமிழ் மக்களுக்கு அப்படியே நேர்மையாக சென்றது.
நீங்கள் உங்களுக்கு தெரியும், தமிழர் புனர்வாழ்வு கழகம் என்கின்ற ஒரு அமைப்பு இருந்தது. தற்பொழுது அந்த அமைப்பு இலங்கையில் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் அந்த அமைப்பினூடாக புலம்பெயர் தேசங்களிலிருந்து அந்த மக்கள் அனுப்பிய பணம் வந்து உண்மையாக நேர்மையாக தேவையான மக்களை சென்றடைந்தது. அப்ப தமிழர் புனர்வாழ்வு கழகம் போன்ற அமைப்புகளூடாக நீங்கள் ஒரு அமைப்பினை நீங்கள் இலங்கையில் கட்டமைக்க முயற்சி செய்ய வேண்டும். இவ்வாறான தனிநபர்களூடாக நீங்கள் இது இந்த நபர் மட்டுமல்ல, இந்த யூடியூப் சேனலினை வைத்து மக்களுக்கு உதவி செய்கின்றோம் என்ற போர்வையில் பல திருடர்கள் தற்பொழுது முளைத்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் நீங்கள் தயவு செய்து அவதானமாக இருக்க வேண்டும். மற்றொரு விடயத்தினையும் குறிப்பிட வேண்டும். இந்த சிலர் இவ்வாறு செய்வதற்காக அனைத்து யூடியூபர்களும் அப்படியானவர்கள் என்பதை நீங்கள் ஒரு அப்படியான ஒரு போக்கு வந்து இருக்கின்றது. சிலர் எல்லோரும் வந்து இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து இவ்வாறு ஏமாற்றி திரிவதாக சமூக வலைத்தளங்களில் போலியான பிரச்சாரங்கள் மேற்கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சில இந்த நபர் போன்ற சில புல்லுருவிகள் மேற்கொள்ளுகின்ற இவ்வாறான கீழ்த்தரமான செயல்களுக்காக நீங்கள் எல்லா யூடியூபர்களை, அனைத்து யூடியூபர்களையும் அவ்வாறு நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த விடயத்தில் நேர்மையாக செயல்படுகின்ற யூடியூபர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த புலம்பெயர்ந்த மக்கள் தயவு செய்து இனிமேலாவது இவ்வாறான நபர்கள் ஊடாக தாயகத்தில் இருக்கக்கூடிய உங்களது உறவுகளுக்கு நீங்கள் அனுப்புகின்ற அந்த இன உணர்வோடு நீங்கள் அனுப்பக்கூடிய இந்த உதவிகள் வந்து உரிய நபர்களூடாக செல்வதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகவே இது இன்னும் கெட்டுப்போகவில்லை. இன்னும் தாராளமாக நிறைய நிறைய உதவி தேவைப்படுகின்ற மக்கள் இருக்கின்றார்கள் தாயகத்தில். அன்றாடம் சமைத்து சாப்பிடுவதற்கே கஷ்டப்படுகின்ற பல குடும்பங்கள் இருக்கின்றன. ஆகவே அவ்வாறான குடும்பங்களுக்கு நீங்கள் அனுப்புகின்ற அத்தனை மொத்த பணமும் அவர்களுக்கு நேர்மையாக சென்று சேருவதற்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு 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 சமூக கட்டமைப்பு ஒன்றினை நீங்கள் உருவாக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த சமூக தொடர்போடு அதிக கவனம் செலுத்தக்கூடிய பலர் இருக்கின்றார்கள். அவர்களை தொடர்பு கொண்டு இவ்வாறான ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்குங்கள். தமிழர் புனர்வாழ்வு கழகம் போன்ற ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கி அதன் ஊடாக இந்த மக்களுக்கு உதவியை செய்ய முன்வாருங்கள். உங்களுக்கே தெரியும், எங்களது இனம் மானத்திற்காக போராடியது. மானத்திற்காக குருதி சிந்தி, ரத்தம் சிந்தி, வியர்வை சிந்தி தங்களது உயிர்களை தியாகம் செய்து போராடிய இனம் இன்று இந்த பணத்திற்காக மானத்தை இழந்து உங்களால் உதவி செய்யக்கூடிய நபர்களிடமும் உங்களிடமும் அந்த மானத்தை இழந்து, ஏனென்று சொன்னால் அவர்களது ஏழ்மை நிலை அவ்வாறு இருக்கின்றது. இப்படி அந்த மானத்தை இழந்துதான் அந்த மக்கள் வாழ வேண்டுமா என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வளவு கஷ்டப்படுகின்றார்களே என்பதற்காக நீங்கள் சில இடங்களில் இந்த நபர்கள், இந்த வீடியோ போடுகின்ற இந்த நபர்கள் சில இடங்களில் கூறுகின்றார்கள் என்னவென்று சொன்னால், நாங்கள் வீடியோ போட்டால் தான் அவர்கள் நம்புகின்றார்கள் என்று உங்கள் மீது பழி சுமத்துகின்றார்கள். ஆகவே அது சிலவள உண்மையாக இருக்கலாம். நீங்கள் கூட அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் இந்த வீடியோவை காட்டுங்கள் என்று கூட குறிப்பிடலாம். ஆனால் எந்த ஒரு ஊடக ஒழுக்கமும் இல்லாமல் இவர்கள், இந்த நபர்கள், அந்த பாடசாலை செல்லுகின்ற மாணவிகள், மாணவர்கள், அதே போல் அந்த பெற்றோர்கள் என்று அவர்களது சுய கௌரவத்தையே கேள்விக்குட்படுத்துகின்ற வகையில் அவர்களை வீடியோ எடுத்து இவ்வாறு சமூக வலைத்தளங்களில் பிரசுரிப்பது என்பது மிக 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 ஒரு அறம் சார்ந்த, ஒரு அறத்திற்கு முரணான, ஒரு அறத்திற்கு சவால் விடுகின்ற நிலைமை என்றுதான் நாங்கள் இதை சொல்லலாம். நீங்களே நினைத்து பாருங்கள், உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கும். இன்று அந்த பிள்ளைகள் உங்களிடம் உதவி பெற்று வீடியோ மூலமாக இந்த சமூக வலைத்தளங்களில் அந்த வீடியோக்களை அப்லோட் பண்ணி இன்னும் அந்த வீடியோக்கள் இருக்கும் 10 வருடம் 15 வருடம் என்று இருக்கும். ஆனால் அந்த சின்ன பிள்ளைகள் வளர்ந்து ஒரு நிலைக்கு வருகின்ற போது அவர்களது மனத்தினை அது எவ்வளவு பாதிக்கும் என்பதனை அவ்வளவு காலம் செல்ல தேவையில்லை. இன்றும் கூட அந்த பிள்ளைகள் வந்து உங்களிடம் உதவி பெற்றதாக இந்த வீடியோக்களில் காட்டப்படுகின்ற போது அவர்கள் வளர வளர அது அவர்களுக்கு ஒரு மனத்தாக்கத்தினை ஏற்படுத்தும். அது அவர்களது வளர்ச்சியினை, அவர்களது உளவியல் வளர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் புண்ணியம் தேடுவதற்காக இந்த தாயகத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நீங்கள் செய்கின்ற இவ்வாறு இன்னொரு ஏழ்மையான குடும்பத்தினை மன ரீதியாக தாக்கமுற்று நீங்கள் செய்கின்ற இந்த உதவி என்பது நிச்சயமாக உங்களுக்கு புண்ணியத்தை தராது. இந்த விடயத்தில் மிகுந்த கவனமாக இருங்கள். நிச்சயமாக இந்த விடயம் உங்களுக்கு புண்ணியத்தை தராது, இன்னும் இன்னும் பாவத்தை தான் சேரும். ஏனென்று சொன்னால் இன்னொருவரை நாங்கள் மன ரீதியாக தாக்கி அவருக்கு எப்படித்தான் உதவி செய்தாலும் அது எந்த வகையிலும் எங்களுக்கு பயனை தராது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த குறிப்பிட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய அந்த நபர் இன்னும் சில மணித்தியாலங்களில் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இந்த விடயத்தில் சட்டத்துறை சார்ந்த அனைவரும் ஒன்றாக இறங்கவிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது இவருக்கு மட்டுமல்லாமல் இந்த செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற, இது போன்ற செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற குறித்த ஒரு குறிப்பிட்ட சில நாட்களிலேயே இவ்வாறு புலம்பெயர்ந்த மக்களிடமிருந்து பணம் பெற்று மக்களுக்கு உதவுவதாக கூறியவர்கள் வந்து அந்த பெரிய ஒரு அந்த பொருளாதார நிலையில் பெரிய ஒரு வளர்ச்சியினை எட்டியிருப்பதனை கூட நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயத்தில் மிகுந்த அவதானமாக இருங்கள். இலங்கையில் சட்டம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த சட்டத்தின் மூலமாக இப்படியான தவறுகள் செய்யப்படுபவர்கள் நிச்சயமாக அதற்குரிய பலாபலனை இவர்கள் அனுபவிக்கக்கூடிய காலம் நெருங்கி வந்திருக்கின்றது. ஆகவே புலம்பெயர்ந்த மக்கள் இந்த விடயத்தில் உங்களை பலர் எப்பொழுது கூட உங்களை பலர் திட்டிய வண்ணம் தான் இருக்கின்றார்கள். இது எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கக்கூடியவர்கள் என்று உங்களை தரக்குறைவாக கூட பலர் சமூக வலைத்தளங்களில் திட்டிக் கொண்டிருப்பதனை நீங்கள் காண்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் நல்லது செய்ய போய் இவ்வாறு கெட்ட பெயரை எடுப்பது என்பது இப்படியான நபர்கள் மூலமாகத்தான் அந்த கெட்ட பெயரை நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள். ஆகவே இந்த பொது கட்டமைப்பு ஒன்றினை உருவாக்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். அந்த கட்டமைப்பினூடாக தேவையான மக்களிடம் தேவையான மக்களுக்கு உதவி சென்று சேர்வதை நீங்கள் கவனத்தில் எடுங்கள். ஆகவே இவர்கள் தங்களது சேனலினை ஓட்டுவதற்காக, தங்களது வீடியோக்கு வியூஸை கூட்டுவதற்காக இவ்வாறு செய்கின்ற இந்த செயற்பாடுகளுக்கு தயவு செய்து துணை போகாதீர்கள். இது சட்ட ரீதியாக இது அணுகப்படுகின்ற போது அதன் பிரதிபலன் உங்களையும் வந்து சேரும் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. இணைந்திருங்கள். தொடர்ந்தும் இது தொடர்பாக நாங்கள் மேலும் பல விடயங்களினை பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.